அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஆல்மோஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறமா ஒரு புதிய வீடியோவில் ஒரு புதிய vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அண்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும் யூடியூப்லேயா இருக்கட்டும் புதிய vlog ஒன்றுமே போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சின்னவனுகள் 2 பேருக்குமே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி இருந்தது. அவங்களோட எக்ஸாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா பொதுவாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு எக்ஸாம் இருந்தால் அவங்கள விடையும் அவங்களோட உமாமாருக்கு தான் அதிகமான டென்ஷனும் ப்ரெஷரும் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க நல்லபடியாக செய்யணும், எக்ஸாம் வந்து நமக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் எல்லாம் போட்டு பிள்ளைகளுக்கு படித்து கொடுப்போம். அண்ட் அதே மாதிரி அவங்களோட எக்ஸாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே UAE national டே அப்படிங்கிறதுக்காக 4 days holidays விட்டுருந்தாங்க. ஸோ வீட்டில் இருக்கவே இல்லை, எல்லா இடமும் சுற்றுறது. ஏன்னா இங்கே வின்டர் ஸ்டார்ட் ஆகிட்டுது. அண்ட் அதனால் பார்த்தீங்கன்னா கையிலையும் கால்லையும் ஏதாவது ஒரு வேலை வந்துட்டே இருந்துச்சு. ஸோ ரொம்ப பிஸியாக இருந்ததுனால புதிய vlog போடுறதுக்கு அவ்வளோவா டைம் கிடைக்கவும் இல்லை. ஸோ இந்த வீடியோவுமே 2 வாரத்துக்கு முதல்ல ஷூட் பண்ணின வீடியோ தான். எல்லா குட்டி குட்டி வீடியோவையும் சேர்த்து ஒரு vlog-ஆ இன்றைக்கி எடிட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் வீடியோவில் பார்க்கும்போதே என்ன மாதிரியான ஒரு டின்னர் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், எல்லாருக்குமே விருப்பமான தக்காளி தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அண்ட் பொதுவாக மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி முள் இறைச்சி எல்லாம் போட்டு தக்காளி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டை சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ நல்லா இருக்கும். தக்காளி அப்படின்னாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அண்ட் நம்மளோட சேனல்லையுமே Zahra's Day special தக்காளி ரெசிபி ஒன்று இருக்குது. நான் அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தக்காளியை செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நீங்களே ஆசைப்படுவீங்க.
14 மதிப்பெண்கள். பெண்கள் அணி 48 மதிப்பெண்கள், ஆண்கள் அணி 40 மதிப்பெண்கள்.
வழமையாக தக்காளி செய்யும்போது கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு செய்யவே மாட்டேன். அன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருந்ததுனால அதை அடுத்த நாள் வச்சுருந்தா பழுதாகிடுமோன்றதுக்காக இதுக்கு போட்டு செஞ்சுருந்தேன். ஏன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன் பிளாகர்ஸ் இது மாதிரி தக்காளியாக இருக்கட்டும் என்ன டிஷ் செஞ்சாலுமே அவங்க அதுக்கு கொரியண்டர் லீவ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நானுமே ஓகே இதுக்கு நம்ம போட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணியிருந்தேன். பொதுவாக ஸ்ரீலங்காவில் நம்ம கொத்தமல்லி அதே மாதிரி மல்லி இலை எல்லாமே அதிகமாக பிரியாணிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். பட் ரம்ப கருவேப்பிலை பொதுவாக நம்ம என்ன சமைச்சாலுமே அதுக்கு ஆட் பண்ணி சமைப்போம் இல்லையா? பட் அன்றைக்கி இந்த கொத்தமல்லி இலை போட்டு சமைச்சதுக்கு அப்புறமா இந்த தக்காளியோட ஃப்ளேவர் இன்னுமே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒருக்கா இது மாதிரி தக்காளி செய்யும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
Mankatha, co-sponsored by Alvain Unitary Schools and Hospital.
அடுத்த நாள் சின்னவர் அயாதுக்கு ஃபெஸ்ட் அசம்பிளி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லா பேரண்ட்ஸையுமே இன்வைட் பண்ணியும் இருந்தாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஆல்ரெடி ஒரு 5 மினிட்ஸாக ஸ்டார்ட் ஆகியும் இருந்தது. ஸோ இவரோட ஈவெண்ட் வந்து நாங்கள் சரியாக போகிற நேரம் தான் ஆரம்பிச்சும் இருந்தாங்க. வீட்டில் எவ்வளோ தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அனுப்பினாலுமே அவரோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயமாகவும் டென்ஷனாகவுமே தான் இருந்துச்சு. நல்லபடியாக செஞ்சிருவாரோ தெரியா அப்படின்னு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே செஞ்சுருந்தார். நிறைய பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. அசம்பிளி அப்படிங்கிறதுனால 10க்கு ஸ்டார்ட் ஆகி 11:30 ஆகும் போதே நல்லபடியாக ப்ரோக்ராமும் முடிஞ்சிருந்தது. இந்த ஈவெண்ட்டுக்காக வேண்டி சின்னவருக்கு ஸ்ரீலங்கா நேஷ்னல் ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எப்படியோ நோ லிமிட்டில் அவரோட சைஸுக்கு நேஷ்னல் கொலர் வச்ச ஷர்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா இவரோட சைஸுக்கு சாரம் தேடினா எங்கேயுமே இல்லை. ஸோ ஃபைனலாக எப்படியோ ஒரு ஒயிட் கலர் காட்டன் ஷோவில் சாரம் மாதிரி கட்டி விட்டோம். அவருக்கு ரொம்ப அழகாகவுமே இருந்தது. கொஞ்சம் நடக்கிறதே கஷ்டப்பட்டார். ஏன்னா அவர் சாரம் உடுத்தி பழக்கம் இல்லை இல்லையா? ஸோ கொஞ்சம் நடக்கிறதுக்கு அப்படி இப்படி இருந்தாலுமே ஃபைனலாக அந்த ப்ரோக்ராம் முடியும் வரைக்கும் சந்தோஷமாகவே இருந்தார்.
Good morning, my name is Ayar. I'm from Sri Lanka. Capital city of Sri Lanka is Colombo. Thank you for seeing me, everybody. I love you all.
வழமையாகவே சின்னவர் ஸ்கூல் விட்டு வந்தால் தூங்கிடுவார். அன்றைக்கி சமைக்கிற வேலை எதுவுமே இல்லை. பட் கிச்சனில் சின்ன சின்ன வேலைகள் இருந்தது. பொதுவாக எப்போவுமே சின்னவங்க 2 பேரும் வீட்டில் தூங்குற நேரம், அப்படி இல்லாட்டி ஏதாவது டிவி பார்க்குற நேரங்களில் தான் என்னுடைய மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷூட் பண்ணுற வேலையாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலையாக இருக்கட்டும், இதெல்லாம் செய்வேன். பட் முடியுமான வரைக்கும் அவங்க ஸ்கூல் விட்டு வாரத்துக்குள்ளே என்னுடைய எல்லா வீட்டு வேலைகளும் செய்யணும் அப்படின்னு பரபரன்னு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு வேலையை செய்கிறதா இல்லாட்டி இவங்களை பார்க்குறதான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருக்கும். ஏன்னா இவங்களையும் பார்த்து வீட்டு வேலையும் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இந்த ஃபோனில் டைம் வேஸ்ட் பண்ணாமல், அப்படி இல்லாட்டி டிவியெல்லாம் பார்க்காம முடியுமான வரைக்கும் இவங்க தூங்குற நேரமாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி ஸ்கூல் விட்டு வாரத்துக்குள்ளே இருக்கிற நேரங்களை யூஸ் பண்ணி எனக்கு தேவையான மாதிரி என்னுடைய எல்லா வேலைகளையும் முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன். நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் கிச்சன் நல்லாவே சின்னதாக தான் இருக்கும். நான் நிறைய விலாக்ஸில் சொல்லியும் இருக்கிறேன். பட் சின்ன கிச்சனில் நமக்கு தேவையான எல்லா சாமானையும் அழகாக வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நம்மளோட கிச்சன் அழகாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சிட்டோம் அப்படின்னா இருக்கிற சின்ன இடத்தையுமே நம்மளால் அழகாக மாற்ற முடியும். அது லேடிஸால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஒரு இடத்த எப்படி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து, எந்த பொருளை எங்கே வச்சா அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுல இருந்து லேடிஸ் தான் கெட்டிக்காரவங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொதுவாக நம்மளோட வீட்டில் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கும்போது அழகாக இருக்கிற நேரம் நம்மளோட மனசுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும்.
அடுத்த நாள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட அபுதாபியில் இருக்கிற அமிரட் பேலஸுக்கு போயிருந்தோம். போனதுமே பார்த்தீங்கன்னா பேலஸை சுற்றி இருக்கிற இடத்த தான் முதலாவது பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் தான் பேலஸுக்கு உள்ளேயே போயிருந்தோம். அண்ட் நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற பிக்சரை பார்த்துட்டு யோசிச்சிருப்பீங்க, அந்த கொமெண்ட் பற்றி எதுவுமே பேசலை அப்படின்னு. எஸ், எக்ஸாக்டாக இந்த கொமெண்ட் பண்ணினவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெசிபி இல்லாத Day in my life vlog எல்லாத்துக்குமே பெரிய ஃபேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து இன்றைக்கு வரைக்குமே என்னுடைய எல்லா vlogsுக்குமே அவங்களோட அன்பான வார்த்தைகளால் அவ்வளோ அழகாக என்னைய விஷ் பண்ணி அனுப்புவாங்க. வழமையாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் என்ன வீடியோ போட்டாலுமே நசீரா ஆண்டி, வஜி ஆண்டி, அதே மாதிரி ரிஸ்வியா, சுமையா, ஹாஜரா இப்படின்னு எக்கச்சக்கமான நிறைய பேர் கண்டினியூஸாக நமக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த ஐடிக்குரிய சொந்தக்காரால் பார்த்தீங்கன்னா நம்ம Day in my life vlog போட்டால் மட்டும்தான் அதுக்கு அழகாக கமெண்ட் பண்ணி வைப்பாங்க. அண்ட் நான் vlog போடாமல் இருந்ததுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்குது. சின்னவங்களோட எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்ஸாக்டாக லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் எல்லா இடமுமே வெள்ளம், அதாவது நினைச்சும் பார்க்க இயலாத அளவுக்கு மழை பெஞ்சதுனால ஈஸ்டர்ன் சைட் ஃபுல்லாகவே வெள்ளத்தில் இருந்தது. அண்ட் எங்களோட சொந்த ஊர் மூதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடுகள் தண்ணிக்குள்ளே இருந்தது. அவங்களோட வீடியோஸ் ஃபேஸ்புக்கில் பார்க்குற நேரமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆர்டிக்கல் வாசிக்கும் போதுமா இருக்கட்டும், மனசுக்கு அவ்வளோ கவலையாக இருந்தது. அதுலேயும் முக்கியமாக நிந்த ஊர் மத்ரஸா பிள்ளைகளோட ஜனாசா செய்தியை பார்க்கும்போதும் அவங்களோட ஜனாசாக்களை தண்ணியிலேருந்து எடுக்கிற வீடியோஸை பார்க்கும்போதும் அந்த 2-3 நாளாக அதில் இருந்து வெளியில் வாரத்துக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த பிள்ளைகள் யாருன்னு தெரியாத நமக்கே இவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்னா அந்த பிள்ளைகளோட உமா பாப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் அந்த உமா பாப்பாக்காக துவா செஞ்சு கொள்ளுவோம். அல்லாஹ் அவங்களுக்கு நிறைய பொறுமையையும் நிறைய தைரியத்தையும் ஆறுதலையும் கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக அவங்களோட துவாக்களில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பேலஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா அபுதாபியில் பார்க்குறதுக்கு நிறைய எக்கச்சக்கமான ஸ்பெஷல் பிளேசஸ் இருக்குது. பட் அதில் இந்த பேலஸுமே ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த பேலஸை சுற்றி பெரிய இடம், நம்மளால் நடந்தெல்லாம் போக முடியாது, ஏக்கர் கணக்கில் பெருசுன்னு சொல்லணும். அதை சுற்றி ஒரு ஏரியாவில் ஃபுல்லாகவே கடல் இருக்குது. ஸோ கடல்கிட்ட கொஞ்ச நேரம் போய்த்து எல்லாருமே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் பேலஸுக்கு உள்ளே என்டர் ஆகியிருந்தோம். பேலஸுக்குள்ளே போனதும் மேலே பார்க்குறதா கீழே பார்க்குறதா சைடில் பார்க்குறதான்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. ஏன்னா அண்ணாந்து பார்த்து பார்த்து கழுத்து வலி வந்துட்டது. ஏன்னா அவ்வளோ அழகான பெரிய மாளிகைன்னு தான் சொல்லணும். அங்கே ஒரு நல்ல வார்ம் லைட்டில் அழகான டிசைன்ஸில் எல்லாமே கோல்டன் ஷேடில் தான் செஞ்சுருந்தாங்க.
ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அருமையாகவும் அழகாகவுமே இருந்தது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த பிரம்மாண்டத்தை ரசிக்கும் போது ஒரு தனி விதமான மனசுக்கு மகிழ்ச்சி ஒன்று வரும் இல்லையா? ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போயிருந்ததுனால ஒவ்வொரு இடத்த பற்றி பார்க்குறதா இருக்கட்டும், அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், நேரம் சரியாக இருந்தது. எங்களை எல்லாம் விட சின்னவங்க நல்லாவே என்ஜாய் பண்ணினாங்க. ஏன்னா பரந்த இடம் இல்லையா? ஸோ அவங்க ஓடுறதுக்கும் விளையாடுறதுக்கும் நல்ல பெருசாகவே இருந்தது. அண்ட் பொதுவாக ஒவ்வொரு ஒரு இடத்தையும் அதுக்கேற்ற மாதிரி அழகாக அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இன்டீரியர்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அழகாக இருந்தது. யூஏயில் பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான பிளேசஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யூஏ வாரீங்களா இருந்தால் இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் இப்போ பார்க்குறது அந்த பேலஸில் இருக்கிற ப்ரேயர் ஹால் தான். ஸோ வுழு செய்கிறதுக்குன்னு தனியாக, வாஷ் பண்ணுறதுக்குன்னு தனியாக அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேயே அசரெல்லாம் தொழுதுட்டு அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அபுதாபியில் இருக்கிற இன்னும் ஒரு ஷேக் ஜாயித் மோஸ்க்கு தான் போயிருந்தோம். அதை ஆல்ரெடி நம்மளோட vlogல போட்டிருக்கிறேன், அதனால் இந்த vlogல எட் பண்ண இல்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.